கோவை விஜிஎம் மருத்துவமனையில் அதிநவீன டயாலிசிஸ் மையம் துவக்கம். Coimbatore East Rotary Club Caring Hands 25,76,339 உலகளாவிய மானிய திட்டத்தின் கீழ் விஜிஎம் மருத்துவமனை அறக்கட்டளையில் டயாலிசிஸ் மையத்தை திறந்து வைத்தது. கோயம்புத்தூர் ஈஸ்ட் ரோட்டரி கிளப் பெருமையுடன் தனது உலகளாவிய மானிய திட்டமான கேரிங் ஹாண்ட்ஸ் GG 2576339 ஐ துவக்கி விஜிஎம் மருத்துவமனை மற்றும் அறக்கட்டளையில் நவீன வசதியுடன் கூடிய டயாலிசிஸ் மையத்தை நிறுவியது. மொத்தமாக USD 59,000 மதிப்புள்ள இந்த திட்டத்தின் நோக்கம் பொருளாதார வசதியில்லாத சிறுநீரக நோயாளிகளுக்கு தரமான, மலிவான டயாலிசிஸ் சிகிச்சையை வழங்குவதாகும். இதில் விஜிஎம் அறக்கட்டளை USD 20,000 நிதியை தாராளமாக வழங்கியது. இந்த விழாவில் முதன்மை விருந்தினராக மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் செல்லா கே. ராகவேந்திரன் R.I.T 3206 அவர்கள், சிறப்பு விருந்தினராக PDG RTN S. Rajasekar TRFG Red 3206 அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் விஜிஎம் மருத்துவமனை தலைவர் ஆர்டிஎன் டாக்டர் விஜி மோகன் பிரசாத், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டிஆர் சுமன் சிபிஎஸ், கிளினிக்கல் கல்லீரல் நிபுணர் டிஆர் மித்ரா பிரசாத் ஆகியோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதில் முக்கிய பங்காற்றியவர் டிஆர் மித்ரா பிரசாத். அவர் தன்னலமற்ற அர்ப்பணிப்புடன் வழிகாட்டியதால் இந்த முயற்சி நனவானது. நிகழ்வில் பேசிய கிளப் தலைவர் ஆர்டிஎன் விஜய் கிருஷ்ணனார், சமூகத்தின் முக்கிய சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்ய நிலையான சேவை திட்டங்களை எங்கள் கிளப் தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது என்று வலியுறுத்தினார். இந்த திட்டம் International Club Partner Rotary Club of Dubai Downtown, Support Club Partner Rotary Club of Kovai Smart City ஆகியோரின் ஆதரவுடன் நடைமுறைக்கு வந்தது. இது ரோட்டரியின் உலகளாவிய சேவை உணர்வை வெளிப்படுத்துகிறது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஆர்டிஎன் ராஜ் சித்தார்த் 5, செயலாளர் ஆர்டிஎன் செல்வகுமார், டிஆர்எஃப் தலைவர் ஆர்டிஎன் ஜே சஞ்சீவி குமார் ஆகியோர் கிளப் நிர்வாகத்தின் தலைமையில் தங்கள் பங்களிப்பைச் செய்தனர். இந்த டயாலிசிஸ் மையம் சர்வீஸ் அபவ் செல்ஃப் எனும் ரோட்டரியின் பணி நோக்கில் ஒரு முக்கிய மைல்கல்லாகும். இது அத்தியாவசிய மருத்துவ அடித்தளங்களை கொண்டவர்களுக்கு
இன்று கோவை விஜிஎம் மருத்துவமனையில் ஒரு பொன்னான நாள். இன்னைக்கு வந்து நாம கிட்னி டயாலிசிஸ் யூனிட் ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து இலவசமாக ஏழை நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் செய்யக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ரோட்டரி குளோபல் கிராண்ட் ப்ராஜெக்ட் மூலமாக.
ஸோ முதல்வர் காப்பீடு திட்டம் இருக்கிறவங்களுக்கு டோட்டலா ஃப்ரீ. மற்றவங்களுக்கு வந்து அஃபோர்ட் பண்ண முடிஞ்சா 1100 1200 ரூபாய்கள் ஒரு டயாலிசிஸ் அந்த மாதிரி காஸ்ட் ஆகும். அது கூட நிறைய ரோட்டரி நண்பர்கள் அவர்கள் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய டயாலிசிஸ் காஸ்ட்டை ஏத்துக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால நிறைய பேருக்கு எங்களால உதவி செய்ய முடியும். அதனால இன்னைக்கு வந்து கோவை ரோட்டரி ஈஸ்ட் சங்கமும் விஜிஎம் அறக்கட்டளையும் இணைந்து இந்த ப்ராஜெக்டை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். Coimbatore smart city Rotary club help பண்றாங்க, சப்போர்ட்டிவ் கிளப். அடுத்தது Dubai down town Rotary club நம்ம கூட இணைந்து இதை வந்து சர்வதேச ரோட்டரியுடைய குளோபல் கிராண்ட் அறக்கட்டளையோட ப்ராஜெக்டா இதை வந்து இன்னைக்கு எங்கள் ஆளுநர் அவர்கள் திரு செல்லா ராகவேந்திரன் அவர்கள் துவக்கி வைத்திருக்கின்றார்கள். கூடவே பழைய முன்னாள் ஆளுநர் திரு டாக்டர் திரு ராஜசேகர் அவர்களும் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள் இந்த ப்ராஜெக்ட்ல. இப்போ செல்லா ராகவேந்திரன் சார் வந்து I want to say a few words.
இன்னைக்கு துவக்கப்பட்ட இந்த டயாலிசிஸ் சென்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மிஷின் கொடுத்துருக்கோம். ரோட்டரி இன்டர்நேஷனல் அறக்கட்டளை, Rotary Club of Coimbatore East and VGM hospital 3 பேரும் சேர்ந்து பங்கேற்ற இந்த ப்ராஜெக்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 45 லட்ச ரூபா செலவுல இந்த 8 மிஷின் கொடுத்துருக்கோம். இந்த 8 மிஷினை வச்சுட்டு ஒரு மாசத்துக்கு ஒரு 50 பேஷண்ட்டுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுது. அதாவது ஒரு 18லேருந்து 20 சைக்கிள்பாங்க, அது வந்து நம்ம ஒரு வாரத்தில் செய்ய முடியுது. ஸோ அதை வச்சு பார்த்தோம்னா ஒரு 50 பேஷண்ட் வரைக்கும் நம்ம இதை ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். பட் இது coimbatore இருக்கிற இன்னைக்கு நிலைமையில பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாது. நிறையா மிஷின்ஸ் நாங்கள் போடணும்னு ஆசைப்படுறோம். நிறையா திட்டங்கள் வச்சிருக்கோம் ரோட்டரியில. இந்த VGM hospital and East club இவங்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் முன் வந்து எங்களுக்கு செஞ்சாங்கன்னா ரோட்டரி அறக்கட்டளையிலேருந்து நாங்கள் கொஞ்சம் பணத்தை போட்டு இந்த கிராமப்புற மக்களுக்கும் என்ன சேவை செய்யலாங்கிறத நாங்கள் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் எங்களோட பிளான். Thanks உங்க எல்லாருக்கும் கூட சேர்ந்து வேலை செஞ்சது.